Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 2 கைப்பிடி முருங்கைக்கீரையும் தக்காளியும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முருங்கைக்கீரை தக்காளி ரசம் குயிக்காக ஒரு 10 மினிட்ஸில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சாப்பிடாத பெரியவங்களுக்கும் சரி சின்ன பசங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சாதத்தோடு சேர்த்து சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி ரசம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் 2 லிட்டர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்க 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு 2 கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு 5 அல்லது 6 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு முருங்கைக்கீரையில் இருக்க சாறுலாம் நல்லா தண்ணியில் இறங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு இடையில் ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மல்லி விதை, காரத்துக்காக ஒரு காஞ்ச மிளகாவை 2 துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மைய அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே மிக்சி ஜாரில் ஒரு 4 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு, ஒரு 3 பழமான தக்காளியாக பார்த்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்தால் கூட போதும். இதுக்கிடையில் முருங்கைக்கீரை நல்லா கொதிச்சிருக்கு. தண்ணியை பார்த்தீங்கன்னா தெரியும், சாரெல்லாம் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ முருங்கைக்கீரையை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வடிதட்டு வச்சுட்டு தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்க கீரையை நீங்கள் பொரியல் கூட பண்ணிக்கலாம், இல்லை துவையல் சட்னிலாம் செய்கிறீங்கன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை அலசிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்த பிறகு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது 2-3 நிமிஷம் போல் நல்லா வதங்கின பிறகு நம்ம வடிகட்டி வச்சுருக்க முருங்கைக்கீரை தண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோடவே ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் ரசம் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வைப்போம். அதே மாதிரி இதையும் கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை கலந்து விட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப குயிக்காக ஒரு 10 மினிட்ஸில் முருங்கைக்கீரை தக்காளி ரசம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி பண்ணியாச்சு. சுட சுட சாதத்தோடு இதை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். நார்மலாக செய்கிற தக்காளி ரசம் போலவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.